இல்ல. ஏன் அல்லாஹ் வேற ஆயத்துல சொல்றான், யா பனீ இஸ்ராயீல அஸ்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன். சூரத்துல் பக்கரா 122வது ஆயத்து அல்லாஹ் சொல்றான், இஸ்ராயீலுடைய பிள்ளைகளே, நான் செஞ்ச நிஅமத்துகளை ஞாபகப்படுத்துங்க. முதலாவது உங்களுக்கு தௌராத்தை தந்திருக்கிறோம், வேதம், நுபுவத், மன்னு சல்வா முழுதும் உங்களுக்கு தரப்பட்டது. அது மாத்திரமல்ல, அப்பொழுது வாழ்ந்த சமூகத்தில் உங்களைத்தான் சிறப்பாக்கினேன். பூமியிலே சிறப்பாக வாழ்ந்தவர்கள் தான் யார்? பனு இஸ்ரவேலர்கள். وَإِنِّي فَضَّلْتُكُمْ عَلَى الْعَالَمِينَ. சூரத்துல் துஹான் அல்லாஹ் சொல்றான் 32வது ஆயத்தில், وَلَقَدِ اخْتَرْنَاهُمْ عَلَى عِلْمٍ عَلَى الْعَالَمِينَ. பனு இஸ்ரவேலர்களே, உலகத்தார்களை விட உங்களை நாம் தேர்ந்தெடுத்தோம், தேர்ந்தெடுத்துட்டோம். சூரத்துல் ஆராஃபில் அல்லாஹ் قال أغير الله أبغيكم إلها. அல்லாஹுவை விட்டுட்டு வேறொருவனை கடவுளா எடுக்க போறீங்களா? وَهُوَ فَضَّلَكُمْ عَلَى الْعَالَمِينَ. அகிலத்தார்களை விட அல்லாஹ் யாரை சிறப்பாக்கினான்? பனூ இஸ்ரவேலர்களை. அப்ப பனூ இஸ்ரவேலர்கள் சிறப்பாக்கப்பட்டது கியாமத்துடைய நாள் வரைக்குமா அவங்கட காலத்திலையா? அவங்கட காலத்துல தான். ஏன்? உலகத்தில் உலக முடிவு வரைக்கும் சிறப்பாக்கப்பட்டது நாங்க, இந்த சமூகம். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துஅமினூன பில்லாஹ். அல்லாஹ் சொல்றான், வெளியாக்கப்பட்ட சமூகங்களிலே சிறந்தவர்கள் நீங்க தான். எங்களை பார்த்து சொல்றான். ஏன் சிறந்தவங்க? நீங்க எல்லாம் நல்ல ஜாப் செய்றீங்க, நல்ல தொழில் உங்கள்கிட்ட, நல்ல காசு இருக்குது, நல்ல பணம். மூணு சிபத். தஅமுரூன பில் மஅரூஃப், மக்களுக்கு நல்லதை ஏவுறீங்க. வதன்ஹவுன அனில் முன்கர், கெட்டதை தடுக்கிறீங்க. வதுமினூன பில்லாஹ், யாரை நம்புறீங்க? அல்லாஹ்வை நம்புறீங்க, அவ்வளவுதான். அதால நீங்க, அப்ப நாங்க தான் சிறப்பானோம். இது ஒரு ஆயத்துல இல்ல. وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا.
ரெண்டாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், உங்களை நடுத்தர சமூகமாக அல்லாஹ் ஆக்கி இருக்கின்றான் எங்களை. அப்ப பனூ இஸ்ரவேலர்கள் கியாமத்துடைய நாள் வரைக்கும் சிறப்பு அல்ல, அவங்களோட காலம் முடிஞ்சு. எப்ப இஸ்ராயீலுடைய பிள்ளைகள் இன்று வாழக்கூடிய யூதர்கள் குர்ஆனை மறுத்தார்களோ அவங்கள பார்த்து அல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சூரா பக்கரா 89வது ஆயத்தில், فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ. எப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் வந்த பொழுது மறுத்தார்களோ இவர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும். அல்லாஹ் எந்த லெவல்ல வச்சிருந்தார்? வஃபத்தல்நாஹும் அலல் ஆலமீன் என்று வச்சிருந்த அல்லாஹ் அதே பனூ இஸ்ரவேலை பார்த்து அல்லாஹ் என்ன சொன்னான்? ஃபலஅனத்துல்லாஹி அலல் காஃபிரீன். காஃபிர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். அப்ப இந்த உம்மத்துல நபி அவங்க சொன்னார்கள், அன்தும் துவஃபூன சபீன உம்மா. இதுவரைக்கும் 70 உம்மத் வந்திருக்குதாம். எத்தனை உம்மத்? நாங்க 70வது உம்மத் இந்த உலகத்துக்கு. ஆனால் அன்தும் ஹைருஹா வ அக்ரமுஹா அலல்லாஹ், எல்லா உம்மத்துகளையும் விட சிறந்தவர்களும் சங்கையானவர்களும் நீங்கள் தான். எங்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதால நாங்க மௌத்து வரைக்கும் தியாகிகளாக இருக்கோம், மார்க்கத்துக்கு உழைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்பதான் ஹைர உம்மத். சரி, ஆறாவது அல்லாஹ் கொடுத்த நிஅமத் என்ன? وَآتَيْنَاهُمْ بَيِّنَاتٍ مِّنَ الْأَمْرِ وَآتَيْنَاهُمْ بَيِّنَاتٍ مِّنَ الْأَمْرِ. அவர்களுக்கு முழு விடயங்களின் தெளிவை கொடுத்தோம். பையினாத், எல்லாத்துலயும் தெளிவு, ஒன்றும் மறைவான மூடலான ஒன்றும் இல்லை பனு இஸ்ரவேலர்களுக்கு. மொத்தம் எத்தனை நியமத்? 6 அருட்கொடை. முதலாவது என்ன? கிதாப், வேதம். இரண்டாவது என்ன? ஹுக்கும், தீர்ப்பளிக்கிறது. மூன்றாவது என்ன? நுபுவத். நாலாவது என்ன? ரிசுக். ஐந்தாவது என்ன? தஃதீல், சிறப்பாக்கின கண்ணியம். ஆறாவது என்ன? பையினாத்தி மினல் அம்ர். இந்த 6 வகையான அருட்கொடைகளையும் அல்லாஹ் இஸ்ராயீலுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் இவங்களுக்கு இவ்வளோ கொடுத்தும் சண்டை பிடிச்சிட்டாங்க, பிரச்சனை பட்டுட்டாங்க. ஃபமக்தலஃபூ, அவர்கள் சண்டை பிடிக்கவில்லை. இல்லா மின் பஅதி மா ஜாஅஹுமுல் இல்ம். இல்மண்டா என்ன? அவர்களுக்கு அறிவு வந்ததற்கு பிறகே தவிர அவர்கள் சண்டை பிடிக்கவில்லை. அப்படின்னா அறிவு கிடைத்ததற்கு பிறகுதான் சண்டை பிடிச்சாங்க. சண்டை பிடிச்சி தூள் தூளா பிரிஞ்சாங்க பனு இஸ்ராயீல். நபி அவங்க சொன்னாங்களே, 71 கூட்டம் 72 கூட்டமா பிரிஞ்சாங்க சண்டை பிடிச்சி. எப்ப? மடத்தனத்துல இல்ல, இல்மு வந்ததற்கு பிறகு. அதனாலதான் அந்த இல்முடைய நோக்கம் பிழைச்சிட்டு. அல்லாஹ் பின்னால சொல்றான், அல்லாஹ் இல்லா மின் பஅதி மா ஜாஅஹுமுல் இல்ம் பகியம் பைனஹும். அந்த இல்ம வச்சு பொறாம உண்டாயிற்று, போட்டி உருவாகிட்டு, தலைமத்துவ போட்டி உருவாகி, நீ தலைவனா நான் தலைவனா, பனு இஸ்ரவேல்ல போட்டி வந்துச்சு. அப்ப இல்மு கிடைச்சா சமூகம் முன்னுக்கு வரணுமா இல்லையா? அதால தான் நாம் அல்லாஹ் அடுத்த துவா கேட்கணுமாம், யா அல்லாஹ் ஹிதாயத்துடைய இல்மத்தா, வழிகேட்டுடைய இல்ம தந்துராத. அப்ப இல்மால நேர்வழியும் அடையலாம், இல்மால வழிகெடலாம். வழி கெட்டதுக்கு உதாரணம் யாரு? பனு இஸ்ரவேலர்கள். காரணம் என்ன? பகியம் பைனஹும். பகி என்ன? தலைமத்துவ போட்டி. தலைமத்துவ போட்டி. கொழும்பா கண்டியா, யார் தலைமத்துவம் பண்றது? ஈஸ்டனா என்ன வெஸ்டனா, யார் தலைவர் ஆறது? நீங்க அழிஞ்சே போய்த்துருவீங்க. தலைமத்துவத்துக்கு சண்டை பிடிக்கிற காலமெல்லாம் இந்த சமூகம் அழியும். ஏன் பனு இஸ்ரவேலர்கள் அழிந்த வரலாறு முன்னால் இருக்கு. நீங்க எவ்வளோ பெரிய அறிவாளிகள், பெரும் பெரும் உலமாக்களா இருக்கலாம், பெரும் பெரும் மதரசாக்கள் நடத்தலாம், பெரும் பெரும் மர்க்கசுகளை நடத்தலாம். ஆனால் எப்பொழுது பகியம் பைனகும் வருமோ, வாப்பாக்கு பிறகு பிள்ளைய அமீராக்கோன், தலைவராக்கோன், எப்படி போட்டி? வாப்பாட சிந்தனை பூர்த்தியா என்ன? எனக்கு பிறகு என்ன மகனை போடணும் எப்படியாவது, அதுக்கு எவ்வளோ விடயங்களை சாதிக்கிறது. அழியும் இந்த சமூகம். இந்த பகியன் பைனகும் வந்துடப்படாது. எதிலே பகியம் பைனகும் இல்முல வந்தாலும் சரி, அது மதரசால வந்தாலும் சரி, அது பள்ளியில வந்தாலும் சரி, அது மர்க்கஸ்ல வந்தாலும் சரி, அது எங்க வந்தாலும் சரி, பகியம் பைனகும் வந்தால் அந்த இடத்துல இஹ்லாஸ் போய்விட்டது, இல்முடைய நோக்கம் போய்விட்டது. பகியம் பைனகும், அவர்களுக்கு மத்தியில் பொறாமை வந்தது, போட்டி வந்தது, தலைமத்துவம் வந்தது. இது எப்ப நடக்குதுண்டா? யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாத்துடைய மௌத்துக்கு பிறகு.
யூஷா பின் நூன் இருக்கும் வரைக்கும் சரியாக வச்சிருந்தாங்க பனு இஸ்ரவேலர்களை. எப்ப யூஷா அலைஹிஸ்ஸலாம் மௌத்தானாங்களோ அவங்க தான் கடைசியாக பலஸ்தீனுக்கு தலைமை தாங்கினவங்க யூஷா பின் நூன். அவர்களுடைய மௌத்துக்கு பிறகுதான் பனு இஸ்ரவேலர்கள் துண்டு துண்டாக பிரிந்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ரப்பக யக்தி பைனஹும் யௌமல் கியாமா. நிச்சயமாக உங்களுடைய ரப் கியாமத்துடைய நாளையில் அவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்குவார். இன்ன ரப்பக யக்தி பைனஹும் யௌமல் கியாமா ஃபீமா கானூ ஃபீஹி யக்தலிஃபூன். எந்த விடயங்களில் அவர்கள் தர்க்கம் செய்தார்களோ, தர்க்கித்தார்களோ, அதற்கு அல்லாஹ் கியாமத்துடைய நாளில் தீர்ப்பு வழங்குவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனூ இஸ்ரவேலர்களுடைய விடயங்களை அல்லாஹ் எங்களுக்கு தெளிவுபடுத்துறான். அதனால சமூகத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சினைக்கும் தீர்வு இருக்கு, தீர்வு இல்லாமல் ஒரு ஊருடைய ஒத்துமை, ஒரு சமூகத்துடைய ஒத்துமை.